வணக்கம். இன்று நம்முடன் தமிழகத்தின் மாபெரும் அறிஞர்களில் ஒருவரான ஐயா பழ கருப்பையா அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். ஐயாவுடன் ஒரு நீண்ட ஆழமான மெய்யியல் உரையாடலுக்காக நாம் இணைந்திருக்கிறோம். தமிழ் மெய்யியல் மரபின், இந்திய மெய்யியல் மரபின் வெவ்வேறு புள்ளிகளை தொட்டு ஐயாவுடன் உரையாடுவது ஒரு அளப்பரிய பேரின்பம். ஐயா வணக்கம். ஐயா, வட இந்தியாவில் ஒரு மிகப்பெரிய kumbhamela நடந்து முடிந்திருக்கிறது. இதனுடைய தத்துவம் என்னங்க ஐயா? ஒரு kumbhamela அல்லது இப்படி ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு நதியில் நீராடுவது அப்படிங்கிறது இந்திய சிந்தனை மரபில் என்னவா இருக்கிறது?
சடங்கு வழிபட்ட உலகத்தில் எல்லா மதங்களும் சடங்கு வழிபட்டவை தான். ஆகவே சடங்குகளைத்தான் அவர் அவை பெரிதாக பெருக்கும். பெருவாரியான மனிதர்கள் அந்த சமயங்களின் அறம் சார்ந்த வாழ்க்கை முறையை கடைப்பிடிப்பது எளிதானதில்லை. ஆனால் கூட்டம் வேண்டும் ஒவ்வொரு சமயத்திற்கும். ஆகவே கும்பமேளாவில் அறுபது கோடி மக்கள் நீராடி இருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. அறுபது கோடி மக்கள் நீராடுவதற்கு மிகப்பெரிய காரணம் அங்கே கங்கையும் யமுனையும் இரண்டு தான் நேரடியாக கலக்கின்றன. ஆனால் சரஸ்வதி பூமிக்குள் இருந்து கலக்கிறதாம். மேலே ஓடுகின்ற நதிகளோடு பூமிக்குள் இருந்து அது கலக்கிறதாம். ஆகவே அது திரிவேணி சங்கமம் என்று அதை சொல்லுகிறார்கள். நான் அந்த திரிவேணி சங்கமத்திற்கு போயிருக்கிறேன். அந்த இடத்தில் அலகாபாத்திலிருந்து அங்கே செல்ல வேண்டும். அங்கே போய் நான் நீராடி இருக்கின்றேன். ஆனால் இவர்களுடைய நம்பிக்கையின் அடிப்படையில் அல்ல, அது கங்கையில் நீராட வேண்டும், யமுனையும் கலக்கின்ற இடத்தில் நீராட வேண்டும் என்ற அடிப்படை தான். ஆகவே இந்த மூன்று ஆறுகளும் கூடுகின்ற இடத்தில் நீராடுவது என்பது பெரிய புண்ணியமாக கருதப்படுகிறது. தீர்த்தமாட வேணும் என்று தேடுகின்ற தீனர்கள் என்று நம்முடைய தமிழ் சொல்லுகிறது.
ஓ
நம்முடைய தமிழ் மரபில் தீர்த்தத்துக்கு ஒன்றும் பெரிய பெருமை ஒன்றும் இல்லை.
ஓ
அது வடவர்களின் அல்லது ஆரியர்களின் அடிப்படை தான் தீர்த்தமாடுவது, நெருப்பை வளர்ப்பது ரெண்டும். அது இந்த தீர்த்தமாடு கண்ணகியிடம் தீர்த்தமாடினால் உன்னுடைய கணவனை பெறலாம் என்று தேவந்தி என்கின்ற பார்ப்பன பெண் சொல்லுகிறாள்.
ஓ
பார்ப்பன பெண்களுக்கு தீர்த்தமாடுகின்ற பழக்கம் உண்டு. ஆகவே அவள் தேவந்தி என்பவள் கண்ணகியினுடைய தோழி. அவள் சொல்லுகிறாள், உன்னுடைய கணவனை பெறலாம் வா என்று. அது அறிவன்று என்று சொல்லுகிறாள் கண்ணகி.
ஓ இப்படி ஒரு குறிப்பு இருக்கு.
ஆமாம் ஆமாம், ஒரு ரெண்டே வார்த்தையில் சொல்லுகிறாள் அறிவன்று. அவள் பேசுகின்ற இடங்கள் ரொம்ப குறைவு. ஒவ்வொரு பேச்சும் அதுக்கு பெரிய உரை விளக்க வேண்டும். அப்படி பேசுவாள் கண்ணகி. ரொம்ப முதுகுறை நங்கை என்று கோவலன் அவளை பாராட்டுகிறான். ஒரு கணவன் தன்னுடைய மனைவியை பேரறிவுடைய நங்கை என்று பாராட்டியது என்பது நமக்கு தெரிய கண்ணகி கண்ணகியை கோவலன் பாராட்டியது தான்.
ஓ
இல்லை என்றால் என்னுடைய கணவரின் அறிவு என்று பெண்கள் பேசுவதை தான் கேட்டிருக்கின்றோமே தவிர முதுகுறை நங்கைக்கு குறை செய்தேன் என்று அவன் சொல்லுகின்றான். கண்ணகி ரொம்ப பேரறிவுடையவள். பேச வேண்டியதை பேசுவாள், பேச வேண்டிய நேரத்தில் பேசுவாள், இல்லாவிட்டால் அமைதியாக இருப்பாள். அவள் அது பீடன்று என்று சொல்லுகிறாள். தேவந்தி, நாம் தீர்த்தமாடினால் உன்னுடைய கணவனை பெறலாம் என்று சொன்னால் பார், அதுக்கும் முயற்சி செய்து பார்ப்போம், அதனால் என்ன ஒரு முழுகி எழுவதினாலே என்ன கெட்டு போக போகிறது என்று அவள் சொல்லவில்லை. பீடன்று அது பெருமைக்குரியதும் இல்லை, அறிவுக்குரியதும் இல்லை என்று தள்ளி விடுகிறாள். இதெல்லாம் எவ்வளவு பெரிய ரெண்டு
அப்ப இந்த மரபுல இங்க தெற்கே உள்ள மரபில் வந்து
இல்லை. தெற்கே நாம் அவர்களுடைய நம் மரபுகளுக்கு ஆட்பட்டோம். பார்ப்பன சடங்குகள், பார்ப்பன வே யாகமெல்லாம் செய்கின்றோமே கோயிலுக்கு, இதெல்லாம் நம்முடைய முறையா என்ன? வேள்வி அவிசரிந்து ஆயிரம் வேட்டலின் ஒன்றன் உயிர் சகுத்து உண்ணாமை நன்றி என்று இந்த வேள்வியை ஒரு தட்டு தட்டுவார் வள்ளுவர். அதெல்லாம்
அப்ப இந்த தீர்த்தமாடுதல், வேள்வி இதற்கு எதிராக தான் பதிவுகள்.
எல்லாம் ஆ திருக்குறள் இருக்கிற பதிவு இருக்கிறது.
ஓ
திருக்குறளே நிறுத்தமாடுகின்ற இதெல்லாம் அதுக்கு பெரிய எதிர்ப்பு இருக்கிறது. அது மட்டுமல்ல, அறிவுடையவர்களிடம் எதிர்ப்பு இருக்கிறது. இது இது வந்து ஆரிய மரபு தீர்த்தமாடல் என்பது.
ஓ
ஆகவே எல்லா முனிவர்களும் ஆறுகளிலே குளிப்பார்கள், கொள்வார்கள், தீர்த்தமாடுவார்கள். அது அவர்களுடைய மரபு. அது அதனாலே தீர்த்தமாட வேண்டும் என்று தேடுகின்ற தீனர்கள் என்று சிவவாக்கிய சித்தர் போடு போடு என்று போடுகிறார்.
ஓ
புத்தர் கேட்கிறார், நீரில் கிடந்த தேரை என்பெரும் என்று கேட்கிறார். தீர்த்தமாடுவதினால் புண்ணிய உலகம் கிடைக்கும் என்பது உன்னுடைய கருத்தானால் தேரைக்கும் மீனுக்கும் கிடைக்குமா என்று கேட்கிறார்.
புத்தர் இந்த கேள்வி.
அங்கே ஆமா, புத்தருடைய கேள்விதான் அது. பின்னால் சித்தராலும் எடுத்து பாடப்படுகிறது. நீரில் கிடந்த தேரை என்பெரும் என்று சித்தன் பாடிய பாட்டு பௌத்தத்தின் தழுவல் தான். புத்தர் அதை கேட்கிறார். அவர் எவ்வளவோ அறிவுடைய செயல்களெல்லாம் செய்திகளெல்லாம் பேசுகிறார் புத்தர். ஒருவன் திவசம் கொடுக்கிறான் தன்னுடைய முன்னோருக்கு. திவசம் கொடுக்கின்ற போது அந்த பிண்டமெல்லாம் பிடித்து வைத்து விட்டு பிறகு கங்கை கரையில் இறங்கி அந்த நீரை மேலே தெளிக்கிறான். இதை புத்தர் பார்த்து கொண்டிருக்கிறார். பிறகு அவர் வந்து ஒரு மண்வெட்டியை எடுத்து அந்த ஆற்றிலே கரையிலே நீரை வெட்டி கொண்டு, நீரும் கரையும் இருக்கின்ற இடத்தில் சேர்ந்து இருக்கின்ற இடத்தில் வெட்டுகிறார். அப்பொழுது இவன் கேட்கிறான், என்ன வெட்டி வேலை பார்த்து கொண்டிருக்கிறாய், ஒன்றும் தோட்டம் பக்கத்தில் இல்லையே, நீ ஆற்று நீரை வெட்டி கொண்டிருக்கிறாயே, வாய்க்கால் அமைப்பது போல் வெட்டி கொண்டிருக்கிறாயே, என்ன பயன் கருதி இதை செய்கிறாய், நீ என்ன முட்டாளா என்று கேட்கிறான் அவன். அவர் அவர் ஒரு ஆரியர். என்ன இப்பொழுது நீ பிண்டமெல்லாம் கொடுத்தாய், நீரை வாரி இறைத்தாய், மேலே இருக்கிற முன்னோர்களின் தாகத்தை தீர்க்குவென்கிறாய், அவையெல்லாம் செய்கின்ற போது அடுத்த ஊரில் இருக்கிற என்னுடைய நிலத்துக்கு இந்த தண்ணீர் பாயாதா, அதற்காகத்தான் வெட்டி கொண்டிருக்கிறேன் என்று சொல்லுகிறார்.
இது மாதிரி புத்தர் நிறைய பேசுவார். புத்தர் தான் முதலில் மூட நம்பிக்கை எதிர்ப்பாளர். எந்த ஒன்றையும் அறிவுப்படி பார்க்க வேண்டும் என்பதை இந்திய சமூகங்களுக்கு போதித்தவர் புத்தர் தான். அது மாதிரி சொல்லுவதற்கும் பேசுவதற்கும் புத்தன் என்றால் அறிவன் என்பது பொருள். அறிவன் தான் அவர். எனக்கு தெரிய புத்தனுக்கு நிகரான அறிவு படைத்த ஒருவனும் மெய்யியலாளனும் மனிதனை நெறிப்படுத்த வந்தவனும் வேறொருவன் இல்லை என்பது என்னுடைய கருத்து. அங்குலிமாலா என்று ஒருவன் இருந்தான். அங்குலிமாலா குடும்பத்தில் ஒருவனை அரச குடும்பத்தைச் சேர்ந்தவன் வெட்டி கொன்று விட்டான். அந்த குடும்பமே அழிந்து விட்டது. அங்குலிமாலா சினங்கொள்கிறான். அவன் பெரிய போர் வீரன், ரொம்ப வலிய உடல் படைத்தவன், மனத்திலும் அப்படித்தான். தன்னுடைய குடும்பம் இந்த அரசனால் அழிந்து விட்டது என்று அந்த அரசனை போய் வெட்டி கொன்று விடுகிறான். கொன்றுவிட்டு இந்த ஒருவனை மட்டுமல்ல, அரசனின் தன்மையே இதுதான். யாருடைய உயிரும் அவர்களுக்கு ஒரு பொருட்டில்லை. ஆடு மாடுகளை வெட்டி தீர்ப்பது போல மனிதர்களையும் வெட்டி தீர்ப்பார்கள். அவர்களுக்கு அதெல்லாம் எண்ணிக்கை தானே தவிர மனித உயிரின் வலியோ மனித உயிரின் இழப்புகளோ அவர்களால் அறியப்படுவதில்லை என்று சினம் கொண்டு ஒரு அரசனை அல்ல ஆயிரம் அரசனை கொன்று நான் இந்த வேள்வியை முடிப்பேன். என்னுடைய குடும்பம் அழிந்ததற்கு பழியாக ஆயிரம் அரசர்களை கொல்வேன். கொன்ற பிறகுதான் நான் இறங்கி வருவேன் என்று சொல்லி அவன் ஒரு சூளுரை மேற்கொள்ளுகிறான். மேற்கொண்டு இவன் ஒவ்வொரு அரசனையாக வெட்டுகிறான் என்றவுடன் எல்லாரும் ஓடி ஒளிகிறார்கள். அரசன் கிடைக்கவில்லை என்றால் நம்மை வெட்டி விடுவானோ என்று மக்களும் ஓடி ஒளிந்து விடுகிறார்கள். பிறகு அவன் ஒரு மலையில் ஏறி இருக்கிறான். அந்த மலை பக்கமே எந்த மக்களும் செல்வதில்லை, ஆடு மாடுகள் கூட செல்வதில்லை. அந்த அளவுக்கு he was a terror. அப்படி இருக்கிற போது புத்தர் அந்த ஊருக்கு வருகிறார். வந்த பிறகு கேட்கிறார், அங்குலிமாலா என்று ஒருவன் இருக்கிறான், தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது அரசர்களை கொன்று விட்டான். ஒவ்வொரு மனிதனையும் கொன்று விட்டு ஒரு விரலை எடுத்து மாலையிலே கட்டிக்கொள்வான். அதனுடைய அவனுடைய மாலை முழுவதும் மலர்களால் கட்டப்பட்டிருப்பதற்கு கட்டப்பட்டிருப்பது அல்லாமல் விரல்களால் கட்டப்பட்டிருக்கும். அதனாலே அங்குலை விரலை மாலையாக கொண்டவன் என்பது அவனுடைய பெயர், மக்கள் வைத்த பெயர் அங்குலி மாலா. ஒரே ஒரு விரலுக்கு மட்டும் இடம் இருக்கிறது அந்த மாலையில். மிச்சம் எல்லாம் கட்டி முடித்து விட்டு அந்த விரல்களெல்லாம் சூம்பி சுருங்கி காய்ந்து கருவாடாகி போய்விட்டது. இவன் கழுத்திலே அணிந்திருக்கிறான். இது எல்லா மக்களுக்கும் தெரியும். அதனால் ஒரு ஆளும் அந்த பக்கமே போவதில்லை, மனித நடமாட்டமே இல்லை. புத்தருக்கு இதை சொல்லுகிறார்கள். புத்தர் சரி, அங்குலிமாலாவை நான் பார்த்து விட்டு வருகிறேன், அந்த மலைக்கு போய்விட்டு வருகிறேன் என்று சொல்லி புறப்படுகிறார். சீடர்களெல்லாம் காலில் விழுந்து, ஐயோ அவனுக்கு இன்னும் ஒரு விரல் தான் தேவைப்படுகிறது, நீங்களும் அரச குலத்தைச் சேர்ந்தவர், அவன் உங்களுடைய விரலை கட்டி விரதத்தை முடித்து கொண்டு விடுவான், நீங்கள் உலகத்திற்கு கிடைக்க முடியாத கருவூலம், நீங்கள் இங்கே போகக்கூடாது என்று சீடர்களெல்லாம் தடுக்கிறார்கள். புத்தர் அமைதியாக அவர் பாட்டுக்கு நடந்து கொண்டே இருப்பார், இவர்கள் சொல்வதெல்லாம் கேட்க மாட்டார். அதனாலே சீடர்கள் பின்தங்கி விடுகிறார்கள். மலை வரையிலும் வருகிறார்கள். பிறகு அவன் புத்தருக்கு முன்னால் நம்மை வெட்டி விட்டால் என்ன செய்வது என்று ஒவ்வொருவனும் பயந்து பின்தங்கி விடுகிறான். ஒருவனும் போகவில்லை. புத்தர் மட்டும் மலையிலே ஏறிக்கொண்டே இருக்கிறார். மலையின் உச்சியிலே இருக்கிறான் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது விரல்களோடு. புத்தர் வருவதை பார்க்கிறான்.
இதுவரையில் இந்த பக்கமே எவனும் நடமாட மாட்டான். நான்கைந்து ஆண்டுகளாக மனித அரவமே இல்லாமல் இருக்கின்ற இந்த மலையின் மீது ஒருவன் ஏறி வருகிறானே, வேற்றாள் போல் இருக்கிறது, இவனுக்கு நம்மை பற்றி தெரியாது போல் இருக்கிறது, தெரிந்தால் வருவானா என்று சொல்லி அவன் மனதில் நினைத்து கொண்டிருக்கிறான். சரி, வரட்டும், இன்றைக்கு நம்முடைய சூளுரையை நாம் நிறைவு செய்வோம் என்று சொல்லி அவன் அதற்காக காத்து கொண்டிருக்கிறான். கிட்டத்தில் வரட்டும் என்று பேசுகின்ற தூரத்திற்கு வந்து விட்டார் புத்தர். அவனுக்கு ரொம்ப மிரண்டு போய்விட்டது அங்குலிமாலாவுக்கு. அவனுக்கு ரொம்ப அவமானமாக போய்விட்டது. என்ன, இந்த உலகமே பயந்து இந்த பக்கமே நடப்பதில்லை, இந்த மலையிலேயே மனித வாடையே இந்த மலை கண்டு வெகுகாலமாகிவிட்டது. ஒருவன் மலை ஏறி வருகிறான், ஏதோ அறியாமல் தெரியாமல் வருகிறான் என்று நினைத்தோம். நேரடியாக நம்மை நோக்கி வருகிறான். வந்து நமக்கு பத்தடி தூரத்திலே அவன் வந்து கொண்டிருக்கிறான் என்றால் நம் மீது அவனுக்கு எந்த பயமும் இல்லை என்றால் அங்குலிமாலா என்பதற்கு என்ன பொருள் இருக்கிறது? நமக்கு மகா கேவலம் இது என்று பெருஞ்சினம் கொள்கிறான். இந்த மனிதனை கண்ட துண்டமாக வெட்ட வேண்டும். அங்குலிமாலா என்றால் உனக்கு அவ்வளவு சாதாரணமாக போய்விட்டதா? உனக்கு தெரியவில்லை என்றால் அங்குலிமாலா யார் என்று தெரிய வைக்கிறேன் நான் என்று சொல்லி, இருந்தாலும் அவனுக்கு ரொம்ப அவமானமாக இருக்கிறது. தன் பக்கத்து தன்னை கண்டு உலகம் ஓடி ஒளிகிறது என்பது அவனுக்கு பெருமையாக இருந்தது.
இருந்தது.
தன்னை நோக்கியே ஒருவன் வருகிறான் என்பது அவனுக்கு அவமானமாக இருக்கிறது. அதனாலே அவன் என்ன செய்கிறான், புத்தரை பார்த்து ஸ்டாப் தேர், அங்கே நில், அசையாதே, அங்கே நில், அசையாதே என்கிறான். புத்தர் சொல்லுகிறார், பேசுகின்ற தூரத்திற்கு வந்து விட்டார். நான் அசையவில்லையே அங்குலிமாலா, முன்ன அசைவியக்கம் உன்னிடம்தானே இருக்கிறது, நான் ஒரே இடத்தில் தானே நின்று கொண்டிருக்கிறேன், மாறாமல் நின்று கொண்டிருக்கிறேன். நான் அசைவுற்று வெகுகாலமாகிவிட்டதே, நங்கூரம் பாய்ச்சியது போல் நான் ஒரே இடத்தில் தானே நிற்கிறேன். அசைந்து கொண்டிருப்பதும் இயங்கிக் கொண்டிருப்பதும் நடந்து கொண்டிருப்பதும் நீதான்.
நீதான்
என்ன நீ முட்டாளா? நான் நின்ற இடத்திலேயே இருக்கிறேன், நீ என்னை நோக்கி வந்து கொண்டே இருக்கிறாய், இயங்குவது நீயா நானா என்று கேட்கிறான். நான் நின்ற இடத்திலே நின்று கொண்டிருக்கிறேன், நீதான் என்னை நோக்கி வந்து கொண்டிருக்கிறாய், நடப்பது நீனா நானா, இயங்குவது நீனா நானா, முட்டாளா நீ என்று கேட்கிறான் அங்குலிமாலா.
வந்து கொண்டிருக்கிறாய்.
அங்குலிமாலா, என்னுடைய don't move, stop there என்று சொல்லுகிறாய். I am not moving. A man who has a goal has to move. உனக்கு ஒரு நோக்கம் இருக்கிறது, ஆயிரமாவது மனிதனை கொல்ல வேண்டும் என்ற நோக்கம் இருக்கிறது. அந்த நோக்கத்தை நோக்கி இயங்கி கொண்டிருக்கிறாய், அசைவுற்று கொண்டிருக்கிறாய். அந்த எனக்கு ஒரு நோக்கமும் இல்லையே, நான் எதை நோக்கி அசைவுறப் போகிறேன் என்று சொல்கிறாய்.
எனக்கு அப்படி எந்த நோக்கமும் இல்லை.
எதை நோக்கி நான் அசைவுற, ஒரு நோக்கமும் இல்லையே, நான் நின்ற இடத்தில் நின்று வெகுகாலமாகிவிட்டதே, எந்த ஒன்றையும் நோக்கிய அசைவு என்னிடம் இருக்க வாய்ப்பில்லையே, எந்த ஒன்றும் என்னுடைய நோக்கம் இல்லையே என்று சொல்லுகிறான். I have no goal at all, where can I move?
என்று அவர் பேசுகிறார். அப்படியே உறைந்து போகிறான் அங்குலிமாலா. உனக்குத்தான் ஆயிரமாவது மனிதனை கொல்ல வேண்டும் என்கின்ற நோக்கம் இருக்கிறது, ஆகவே உன்னிடம் இயக்கம் இருக்கிறது, அசைவு இருக்கிறது, அதை நோக்கிய அசைவு உனக்கு இருக்கிறது, எனக்கு ஒன்றும் இல்லை, ஆகவே நான் நின்று கொண்டிருக்கிறேன். You are moving Angulimala, you have to stop என்று சொல்கிறார். சொன்னவுடன் அப்படியே உறைந்து போகிறான் அங்குலிமாலா. இது மாதிரி ஒரு சொல்லோட்டத்தை அவன் கேட்டதில்லை. நடக்கிறவனெல்லாம் இயங்குகிறான் என்றும் நிற்கிறவன் அசையாமல் ஸ்டேபிளாக இருக்கிறான் என்றும் தான் இவன் நினைத்திருந்தானே தவிர, குறிக்கோள் உடையவன் இயங்கிக் கொண்டே இருக்கிறான், குறிக்கோளற்றவன் நிலை பெற்று நின்று விடுகிறான் என்கின்ற மாபெரும் செய்தி இந்த ஒரு சின்ன உரையாடலில் புத்தரால் வெளிப்படுத்தப்பட்டது. அப்படியே அரண்டு விட்டான், பேசாமல் நின்றான். புத்தர் சொன்னார், எவனோ ஒரு மனிதன் செய்த தவறுக்காக எல்லா மனிதர்களையும் பழி வாங்குவதின் மூலம் நீ என்ன நிறைவு கண்டு விடப் போகிறாய் என்றெல்லாம் பேச ஆரம்பிக்கிறான். அப்படியே கண்ணீர் விடுகிறான். பிறகு புத்தர் ஒன்றும் சொல்லாமல் கீழே நோக்கி இறங்க தலைப்பட்டு விடுகிறார். அவன் பின்னாலேயே வந்து கொண்டிருக்கிறான். மலையை விட்டு இறங்கி அவர் வருகின்ற போது அங்குலிமாலா கைகளை கட்டி கொண்டு என் பின்னால் வருகிறதை சீடர்கள் பார்த்து வியக்கிறார்கள். அதுதான் புத்தர். ஒன்றும் செய்வதில்லை, வெறும் முழு அறிவின் வடிவானவன் புத்தன் தான். இந்தியாவிலே பிறந்தவனிலேயே வியப்பு, மனித குலத்தில் பிறந்தவர்களில் மாபெரும் வியப்பு புத்தன் தான். அவன் சொன்னான், இந்த நீரிலே மூழ்கி எழுவதினாலே தேரையும் மீன்களும் கூட முத்தி பெற்று விடுமா என்று கேட்டான். ஆகவே மூட நம்பிக்கையிலிருந்து மனிதர்களை வெளியே கொண்டு வந்தால்தான் நெறிப்படுத்த முடியும், ஒழுக்க வயப்படுத்த முடியும் என்று அவன் கருதினான். சமயம் என்பது உயர் நோக்கமுடையது. ஆனால் சமயம் என்பது எதிலிருந்து பிறக்கிறது என்றால் சோறு சமைந்தது என்று சொல்லுகிறோம். அரிசியாக இருக்கும்போது அதை உண்ண முடியாது. அரிசி சோறாக சமைக்கப்படுகின்ற போது உண்ணும் நிலையை அடைகிறது.
உண்ணும் பக்குவம், அதான்
சமைதல் என்றால் பக்குவப்படுத்தல், பயன்படுத்திக் கொள்வதற்கு ஏற்றவாறு பக்குவப்படுதல். ஆகவே சோறு அரிசி சோறாக சமைக்கிறது என்று சொல்கிறோம். சமைத்தல் என்றால் பக்குவப்படுதல்.
பக்குவப்படுத்து.
சோறு சமைந்தது, உண்பதற்கேற்ற பக்குவ நிலையை அடைந்தது. மனித மனத்தை சமைப்பது எதுவோ அது சமயம். இவ்வளவு அழகான தமிழ் அது, நல்ல அழகிய சொல்லுது. இதிலிருந்து தான் சமயம் வருகிறது. சமயம் என்பது மனித மனத்தை பக்குவப்படுத்துவதற்கு உரியது. ஆனால் சமயங்கள் எல்லாம் மூட நம்பிக்கைகளிலே மாட்டிக்கொள்கின்றன. பெருவாரியான மக்களை பின்பற்ற வைப்பதற்கு புத்தனை போல மிகவும் அறிவுபூர்வமான வாதங்களை வைத்து அவன் வைத்து வெற்றியும் பெற்றான். இந்தியா முழுவதும் அவன் நடந்தான். இந்தியா தென்னகத்தில் அல்ல, வட இந்தியா முழுவதும் அவன் நடந்தான். மக்கள் மாறிக்கொண்டே இருந்தார்கள். ஏராளமான பேர் பிக்குகளாக மாறிவிட்டார்கள் இளம் வயதிலேயே. அதனால் இந்த உலகத்தில் ஆண்கள் இல்லாத பெண்களே எஞ்சிய உலகம் ஏற்பட்டு விடுமோ என்று அஞ்சுகிற அளவுக்கு ஒரு நிலை ஏற்பட்டது.
ஓ, அவ்வளோ பெரிய
அவ்வளவு பெரிய வெற்றியை பெற்றான். புத்தன் நடக்கிற போது ரெண்டாயிரம் பேர், ஆயிரம் பேர் என்று பிக்குகள் பின்னால் நடந்து கொண்டே இருப்பார்கள். ஒவ்வொரு ஊரிலும் ஐம்பது பேர், நூறு பேர், இருபத்தைந்து பேர் என்று வந்து சேர்ந்து கொண்டே இருப்பார்கள். அதனால் பெண்களாக எஞ்சி நின்று அவர்கள் வெற்றாக போய்விடக்கூடுமோ என்று அஞ்சுகிற அளவுக்கு புத்தனின் செல்வாக்கு மக்களிடையே ஊன்றி நின்றது.
அவன் இந்த மூட நம்பிக்கைகளை பகைத்தான். அதனாலே தான் சொன்னான், இந்த தீர்த்தமாடை இந்து மதத்தின் மிக ஆரிய மதத்தின் சமக்கிருதத்தின் மிகப்பெரிய பகைவன் முதல் ஆள் புத்தன் தான். இது எல்லாவற்றையும் இந்த சடங்கு வழி வாழ்க்கை, வேள்வி, இவை எல்லாவற்றையும் அவன் எதிர்த்தான். அப்பொழுது ஆரியர்களுக்கு வேள்வியில் ஆடு மாடுகளை பொசுக்குகின்ற தன்மையும் இருந்தது. ஏனென்றால் வேள்வியில் அது யாக உணவு அது. ஆகவே அது மேலோருக்கு முன்னோருக்கு அந்த உணவு போய் சேரும் என்ற நிலையெல்லாம் இருந்து குதிரைகளை வெட்டுவார்கள், எல்லாம் செய்வார்கள்.
போய் சார்.
அதனால தான் அபிசொரி, ஆமாம், அது அசுவமேத யாகம், அந்த யாகம், இந்த யாகம் என்றெல்லாம் பேர்.
அந்த ஒவ்வொரு யாகத்துக்கும் ஒரு பெயர் இருக்கும்.
அவிசொரிந்து ஆயிரம் வேட்டல், கடைசியாக நெய்யை ஊற்றி ஆயிரம் வகையாக நீங்கள் வேள்வி செய்வதை விட ஒரு உயிரை கொல்லாமல் வாழ்வது சிறந்தது என்று வள்ளுவன் சொல்லுகிறான். அவிசொரிந்து ஆயிரம் வேட்டலின் ஒன்றன் உயிர் செகுத்து உண்ணாமை நன்று. அப்பொழுது ஆரியர்களிடம் உயிர்களை வேள்வியில் பொசுக்குகின்ற பழக்கம் இருந்திருக்க வேண்டும். ஆகவே இது ரொம்ப முந்திய காலத்தில் இருந்தது. பின்னால் அவர்கள் புத்தனுடைய செல்வாக்கில் தான் அவர்கள் சைவமாக மாறுகிறார்கள். பிறகு அவர்கள் முழு சைவமாக மாறிவிட்டார்கள். நாம் இப்படி ஆகிவிட்டோம். புத்தனை பின்பற்றிய நாம் ஆகிவிட்டோம். இப்படி அவர்கள் பௌத்தத்தின் செல்வாக்குக்கு கொல்லாமை ஒரு காரணம் என்று கருதி அந்த நெறியை தாங்கள் கடைபிடிக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அதனாலே அந்த முழு சமூகமும் அந்த நெறியை கடைபிடித்தது. அதற்கு பிறகு அவர்கள் புலால் உண்ணாதவர்களாக மாறிவிடுகிறார்கள். இதெல்லாம் வரலாறு. வேத மதம் தொடங்குகின்ற போது நம்மை தாசன் என்று சொல்லியவர்கள் இன்றைக்கு சூத்திரன் என்று சொல்கிறார்கள். தாசன் என்றால் அடிமை. அவர்களுடைய வெள்ளை நிறமும், வெள்ளைக்காரன் நிறத்தை வைத்து பெருமை பாராட்டவில்லை, அவனுடைய அறிவை வைத்து ஏறி உட்கார்ந்து விட்டான். துப்பாக்கியை வைத்து நம்மை மிரட்டி அவன் ஆட்சி செய்தான். இவன் தோலை வைத்தே பிராமணன் ரொம்ப வெள்ளை வெள்ளையர் என்றிருப்பான். அதனாலே கருப்பாக இருக்கின்றவர்களெல்லாம் தாசர்கள் என்று சொன்னான். நேரு தன்னுடைய சாம்பலை யமுனையிலே, கங்கையிலே, காவிரியிலே, இந்தியாவில் ஓடுகின்ற எல்லா நதிகளிலும் கரையுங்கள் என்று சொன்னார். அதற்கு அவர் காரணம் சொல்கிறார். தன்னுடைய உயிலிலே எழுதுகிறார், இந்திய மண் முழுவதும் தூவுங்கள், கொஞ்சம் கொஞ்சம் ஒவ்வொரு பகுதிக்கும் எல்லாருக்கும் அந்த சாம்பல் வந்தது. எல்லாரும் அந்தந்த கடலிலே ஆற்றங் ஆறுகளிலே கரைத்தார்கள். அதற்கு அவர் சொன்னார், இந்திய மண் புனிதமானது, இந்திய ஆறுகள் புனிதமானவை, இந்திய கடல்கள் வணங்கத்தக்கவை. ஆகவே என்னுடைய சாம்பலை எல்லா இடத்திலும் கரைக்க வேண்டும் என்று சொல்லவில்லை. இந்திய மக்கள் என்னை மிகவும் நேசித்தார்கள். மொழி வேறுபாடின்றி, இன வேறுபாடின்றி, நில வேறுபாடின்றி என்னை ரொம்ப அதிகமாக நேசித்தார்கள். அந்த மக்களோடு அவர்கள் வாழும் பகுதியிலே கலந்து இருக்க விரும்புகின்றேன். ஆகவே என்னுடைய சாம்பலை ஆறுகளிலும் கடலிலும் மண்ணிலும் தெளியுங்கள் என்று சொல்லி அவர் சொன்னார். கரையுங்கள், தெளியுங்கள் என்று சொன்னார். அதுக்கு அவர் காரணம் சொல்கிறார், மூட நம்பிக்கையால் அல்ல, ஆறுகள் புனிதமானவை என்று நான் நம்புகின்றதால் அல்ல, இது ஒரு சடங்கல்ல, அந்த மக்களோடு நான் இருக்க விரும்புகின்றேன், கடைசியாக சாம்பலாகவாவது இவர்களோடு கலந்திருக்க விரும்புகின்றேன் என்று சொன்னார்.
கலந்திருக்கு.
அது எவ்வளவு அறிவு! இந்துக்கள் என்று நான் அந்த வார்த்தையவே பயன்படுத்த விரும்புவதில்லை. இந்துக்கள் என்பது ஆரிய மதம், வேத மதம் தான் இந்து மதம். நம்முடைய மதம் இந்து மதம் இல்லை. இந்த கருத்தை நான் பத்தாண்டுகளாக சொல்லிக் கொண்டிருக்கிறேன், பதினைந்து ஆண்டுகளாக சொல்லிக் கொண்டிருக்கிறேன். மனோன்மணிய சுந்தரம்பிள்ளையிடமிருந்து அறிந்த இந்த கருத்தை நான் விரவி பரவ செய்கின்றேன். ஆனால் எவனுடைய மண்டையிலும் இது ஏறுவதில்லை. அதுவும் இந்த திமுக அரசாங்கத்துக்கு மண்டையே கிடையாது. ஆகவே அதுக்கு புரியவே புரியாது. க கருணாநிதியாக இருந்தால் அதுக்கு சொல்லி புரிய வைத்திருப்பேன். நேரடியாக போய் பதினைந்து நிமிடங்கள் நான் பேசினால் இல்லை, அது நம்ம சிந்திக்க வேண்டிய ஒன்று தான். திராவிட இயக்கத்துக்கு முரணானது அது. இந்து என்கின்ற சொல் திராவிட இயக்கத்துக்கு முரணானது. மொழி வழியாக, இனம் வழியாக அடையாளம் காணுகின்ற மக்கள் மத வழியாக தன்னை சைவன் என்றும் வைணவன் என்று அடையாளம் காணாமல் இந்து மதம் என்ற போ போன நூற்றாண்டில் தோன்றிய ஒரு சொல்லை முதன்மைப்படுத்தி கொண்டு, அது வேத மதம், ஆரியனுடைய மதம், அதுதான் இந்து மதத்தின் தலைமை பீடம். சங்கராச்சாரியார், இந்த சங்கராச்சாரியார், அந்த சங்கராச்சாரியார் எல்லாம். நம்முடைய இந்த மடாதிபதிகள் மூளை இல்லாதவர்கள். இந்த பெரிய பெரிய மூவாயிரம் நாலாயிரம் வேலி நிலமெல்லாம் வைத்திருக்கிறார்களே, சைவத்தை வளர்ப்பதற்காக இந்த மடம் ஏற்பட்டது பதிமூன்றாம் நூற்றாண்டில். அவன் சைவத்தை வளர்க்காமல் இந்து என்று சொல்லி கொண்டிருக்கான். சைவம் உலகச் சிறந்த சிந்தனை என்று நான் சொல்லவில்லை, அதுதான் சமணனுடைய மதம். இதை காப்பாற்றுவதற்காக மூவாயிரம் நாலாயிரம் வேலி நிலங்களை இந்த சைவ சமயத்தவர் கொடுத்திருக்கிறார்கள். ஒவ்வொருவனும் சாகிற போது எழுதி வைத்து விட்டு போயிருக்கான். இவ்வளதையும் வாங்கி என்ன செய்கிறார்கள்? சும்மா சில கோயில்களுக்கு பூசைகள் செய்வதன் மூலம், நைவேத்தியங்கள் செய்வதன் மூலம், வருகிற நாலு பேருக்கு சோறு போடுவதன் மூலம், பிறகு இந்த சொத்தையெல்லாம் வைத்து கொண்டு எல்லாமே வழக்குகளில் இருக்கிறது, திரும்ப பெற முடியவில்லை, குத்தகை பெற முடியவில்லை. விடிந்தால் இழந்தால் கோர்ட்டுக்கு தான் போகிறார்கள் மடாதிபதிகள்லாம். சைவத்தை தழைக்கச் செய்வதற்காக இந்த மடாதிபதிகள் இவ்வளவு சொத்துக்களை அடைந்தார்கள். ஒரு ஆளாவது, எனக்கு இவர்களை ஆள்களையும் தெரியாது, எனக்கு இவர்கள் மீது மதிப்பும் இல்லை. நீ எதற்காக இவ்வளவு சொத்துக்களை பெற்றாயோ, எதை பரப்புவதற்காக பெற்றாயோ, திருவாசகத்தை எட்டனாவுக்கு போட்டு கொடுத்து விட்டால் உன்னுடைய பணி தீர்ந்ததா என்று கேட்கிறேன். நாங்கள் தான் தேவாரத்தை வெளியிடுகிறோம், திருவாசகத்தை, இதெல்லாம் வெட்டி வேலை. அதனாலே நம்முடைய சமயங்களிலும் மூட நம்பிக்கைகள் இருக்கின்றன. சைவத்தின் மூட நம்பிக்கைகள் தனியானவை, பார்ப்பானுடைய மூட நம்பிக்கைகள் தனியானவை. இந்த சொத்து அது உண்டாக்கப்பட்ட நோக்கத்துக்கு எதிரான நிலையை அடைந்து பலரிடம் வீணாகி கொண்டிருக்கு. எதற்காக சொத்தை எழுதி வைக்கிறேன்? எப்பொழுதும் ஒருவன் ஒரு காரியம் செய்ய வேண்டுமென்றால் காந்திக்கு அந்த கொள்கை இருந்தது. தன் கண் முன்னாலே தன்னுடைய நோக்கம் நிறைவேறுவதை பார்த்துவிட்டு தன்னுடைய சொத்தை அழித்து விட்டு சாக வேண்டும். இன்னொரு ரெண்டை விட்டு விட்டு போனால் இந்த மாதிரியான காரியங்களுக்கு தான் பயன்படும். பெரியாரும் இந்த தப்பை செய்தார். திராவிடர் கழகம் என்ன? இது சைவ மடம், இது திராவிட மடம். அப்புறம் என்ன இவ்வளவு சொத்துக்களை அங்கே வைத்துக்கொண்டு என்ன? பெரியாருடைய கருத்துக்கள் காலத்தை தாண்டி சொத்து இல்லாவிட்டால் இருக்காதா? காந்திக்கு ஒரு மடமாக உருவாக்கப்பட்டிருக்கிறது. காந்திக்கு எந்த மடம் உருவாக்கப்பட்டது? என்றைக்கு உன்னுடைய கொள்கைகள் காலத்திற்கு பொருத்தமில்லாமல் போய்விடுகின்றனவோ அன்று உன்னுடைய பேர் அழியும். எந்த ஒரு மனிதனும் பல்லாயிரம் ஆண்டுகளுக்குரிய கருத்துக்களை சொல்லிவிட்டு செல்ல முடியாது. எனக்கு தெரிய அதிகபட்சம் வாழ்வதற்கான தகுதியை ஒரு மெய்யியல் ரீதியாக அடைந்தவன் புத்தன் ஒருவன் தான் என்று நான் நினைக்கின்றேன்.